குருவே சரணம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய். குருராஜருடைய முந்தைய அவதாரமான பிரகலாதராக இருக்கும்போது நரசிம்மமூர்த்தி வந்து பிரகலாதர் சொன்ன அந்த ஒரு சொல்லுக்காக தூணிலிருந்து உக்ரமூர்த்தியாக வெளிவந்தப்போ அந்த சபையில் இருந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்போ வந்து பிரகலாதருக்கு வந்து எந்த விதமான ஒரு பயமுமே இல்லை. இந்த பாகவத புத்தகத்தில் வந்து நரசிம்மமூர்த்திக்கும் பிரகலாதருக்கும் அவங்க ரெண்டு பேர் வந்து என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்றது இந்த புத்தகத்தில் என்ன இருக்கோ, பாகவத புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு நான் வாசித்து காமிக்கிறேன். பிரகலாதனுக்கும் எந்த பயமும் தயக்கமும் இல்லை. அப்படியே செய்கிறேன் என்று கூறி சிரசின் மீது கரங்களை குவித்தபடி நரசிம்மரை நெருங்கி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். தன் காலடியில் வணங்கிய பிரகலாதனை எழுப்பிய நரசிம்மர் அவன் சிரசின் மீது தன் திருக்கரத்தை வைத்தார். உடல் சிலிர்க்க ஆனந்த கண்ணீர் பெருக பகவானின் தாமரை திருப்பாதத்தை தன் மார்பில் வைத்து கொண்டார். அவரையே பார்த்தபடி துதித்தார். முனிவர்களும் ஞானிகளும் பிரம்மா முதலான தேவர்களும் இப்போது கூட யாரை பிரவாகம் போல் பெருகும் வார்த்தைகளால் ஆராதிக்க முடியவில்லையோ அப்பேற்பட்ட நாராயணனாகிய தங்களை அசுரகுலத்தில் பிறந்த நான் சந்தோஷப்படுத்த தகுந்தவனா என்ன அப்படின்னு கேட்கிறார். செல்வம், நற்குடியிருப்பு, அழகு, தவம், கல்வி, புலன்களின் சக்தி, தேஜஸ், பிரதாபம், உடல் பலம், முயற்சி, புத்தியோகம் முதலிய பன்னிரண்டு விஷயங்களை எல்லாம் கொண்டும் பரமாத்மாவாகிய தங்களை ஆனந்தப்படுத்த முடிகிறதில்லை. பக்தி ஒன்றுக்கு தான் தாங்கள் ஆனந்தம் அடைகிறீர்கள். யானை கூட்ட தலைவனான கஜேந்திரனிடம் பக்தியை கொண்டுதானே சந்தோஷம் அடைந்தீர்கள் அப்படின்னு சொல்றார். மேலே சொன்ன செல்வம் முதலான பனிரெண்டையும் பெற்றிருக்கும் பக்தி இல்லாத பிராமணனை விட தன் மனம், வாக்கு, செயல், செல்வம், உயிர் அனைத்தையும் நாராயணனுக்கே என்று அர்ப்பணிக்கும் சண்டாளன் சிறந்தவன் என்பது என் கருத்து. ஏனென்றால் அவன் தன் வம்சம் மொத்தத்தையும் பரிசு பரிசுத்தமாக்குகிறான். முதலில் சொன்ன பனிரெண்டு விஷயங்களை பெற்றிருக்கும் பிராமணன் பக்தி இல்லாதவனாக இருந்தால் தன்னையே சுத்தம் செய்து கொள்ள முடியாதில்லையே. மற்றவர்கள் தனக்கு செய்யும் பூஜையை பகவான் தனக்காகவா விரும்பி ஏற்கிறார்? இல்லை, கருணை காரணமாக ஏற்கிறார் என்பதை நான் அறிவேன். எனவே என் புத்திக்கு எட்டிய அளவில் தங்களை துதிக்கிறேன்.
தங்கள் திருவிளையாடல்களை எல்லாம் உலக நன்மைக்காகவே தவிர பயத்தை கொடுப்பதற்காக அல்ல. எனவே கோபத்தை விடுங்கள். தங்களுடைய அந்த உருவத்தை கண்டு நான் பயப்படவில்லை. ஆனால் உலக வாழ்க்கையில் உள்ள துக்கத்தை கண்டு எனக்கு பயம். தங்களை நான் சரணடைகிறேன். என்னை தங்கள் சமீபத்துக்கு அழைத்து கொள்ளுங்கள். அப்போ வந்து உடனே அவர் கூட அழைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. புலன் வழிகளில் ஈடுபட்டு குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டிருக்கும் மூடர்களை பற்றி நான் வருந்துகிறேன். மகரிஷிகளோ தங்கள் மோட்சத்தையே விரும்பி ஜன சந்தடியற்ற இடங்களில் மௌனிகளாக நடமாடுகிறார்கள். பிறர் நலனை பற்றி அவர்கள் நினைப்பதில்லை. எனக்கோ இந்த மக்களை இப்படியே விட்டுவிட நான் மட்டும் மோட்சமடைவதிலும் விருப்பமில்லை. இவர்களுக்கு அடைக்கலம் தாங்களே அல்லவா அப்படின்னு உலக மக்களினுடைய நன்மைக்காகவும் மோட்சத்துக்காகவும் நரசிம்மர்கிட்ட அவர் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கார். மௌனமாக இருப்பது, நியாயமாக இருப்பது, சத் விஷயங்களை கேட்பது, தவம் செய்வது, வேதம், புராணம், இதிகாசங்களை படிப்பது, படித்ததை பிறருக்கு கூறுவது, தன் கடமையை செய்வது, தனிமையில் இருப்பது, ஜபம் செய்வது, தியானம் செய்வது எனும் பத்தும் மோட்சத்துக்கு காரணமானவைகள். புருஷோத்தமரே, இந்த பத்துமே புலன்களை அடக்காதவர்களுக்கு ஜீவானுபயமாக இருக்கின்றன. ஆடம்பரமாக இருப்பவர்களுக்கு இந்த பத்தும் அதற்கு கூட பயன்படுகிறதோ இல்லை பயன்படுகவில்லையோ அப்படின்னு சொல்கிறார். பகவானே, பரமஹம்சர்கள் அடையக்கூடிய தங்களிடத்தில் உமது கதைகளை கேட்டல், பாதார விந்தங்களை நினைத்தல், உமது பணிகளை செய்தல், தம் பணிகளை உமக்கு அர்ப்பணமாக்குதல், வேறு எவ்வகையில் மக்கள் பக்தியை அடைய முடியும் என்றான் பிரகலாதர். இதை கேட்ட நரசிம்மமூர்த்தி கோபத்தை அடக்கி கொண்டு பிரகலாதனை அன்போடு நோக்கினார். பிரகலாதா, அசுரோத்தமா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், உலகில் என்னென்ன வேண்டும் என்று கேட்டாலும் தருகிறேன் அப்படின்னு நரசிம்மமூர்த்தி சொல்கிறார். பிரகலாதன் சிரிப்போடு பகவானை பார்த்து, பகவானே, வரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி எனக்கு ஆசையை ஏற்படுத்த பார்க்காதீர்கள். நான் ஆசையை கண்டு பயந்து அவற்றை வெறுத்து மோட்சத்தை விரும்பி தங்களை அடைந்திருக்கிறேன். தங்களிடம் வரங்களை கேட்டு பெறுபவன் தங்கள் பக்தனாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அவன் ஒரு வியாபாரியே. எஜமானனிடம் கோரிக்கைகளை வேண்டிக் கொள்பவன் உண்மையான வேலைக்காரன் அல்ல. தன் எஜமான தன்மையை காட்ட விரும்பி வேண்டியவைகளை கொடுப்பவன் உண்மையான எஜமானனும் அல்ல. வரம் கொடுப்பவர்கள் சிறந்தவர் நீங்கள். தாங்கள் எனக்கு வரம் கொடுக்க விரும்பினால் என் மனதில் ஆசைகளே ஏற்படாமல் இருப்பதற்கான வரத்தை நான் கேட்கிறேன். ஆசை ஏற்படுவதால் புலன்களும் மனதும் உயிரும் உடலும் தர்மமும் புத்தியும் வெட்கமும் லக்ஷ்மியும் தேஜஸும் நினைவும் உண்மையும் சந்தோஷமும் அழிகின்றன. மனதிலிருக்கும் ஆசைகளை முற்றிலுமாக விட்டுவிடுபவனே தங்களுக்கு சமமான நிலையை அடைய சக்தியுள்ளவனாவான்.
பரபிரமே தங்களை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நரசிம்மமூர்த்தி சொல்கிறாரு, குழந்தையை, உன்னை போன்ற என் பக்தர்கள் எப்போதும் இவ்வுலக சுகங்களையோ மேலுலக சுகங்களையோ கேட்பதில்லைதான். ஆனாலும் நீ இந்த மன்வந்தர காலம் முழுவதும் இவ்வுலகில் அசுரர்களின் அரசனாக போகங்களை அனுபவித்து கொண்டிருப்பாயாக அப்படின்னு சொல்கிறார். என் கதைகளை சேவித்தபடி யஜ்ஞங்களை செய், அந்த கர்மாக்களையும் என்னிடமே அர்ப்பணம் செய் அப்படின்னு நரசிம்மமூர்த்தி சொல்கிறார். போகங்களை அனுபவிப்பதால் புண்ணியத்தையும், புண்ணியம் செய்வதால் பாபத்தையும், காலம் கடப்பதால் உடலையும் தள்ளிவிட்டு பந்தத்திலிருந்து விடுபட்டு என்னை வந்தடைவாய். குழந்தாய், உன்னையும் என்னையும் இந்த சரீரத்தையும் நினைத்து நீ இப்போது என்னை துதித்த துதியால் போற்றுபவனும் கூட கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவான் அப்படின்னு சொல்லி நரசிம்மமூர்த்தி பிரகலாதருக்கு சொல்லி மறைகிறார். இது வந்து பாகவதத்தில் இருக்கிற விஷயங்க. இதை படித்தது உங்ககிட்ட சொல்லணும்னு பிரியம், அதனால் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். குருராஜர் வந்து எவ்வளோ ஒரு கருணை உள்ளம் கொண்டு வர பாருங்க. அந்த சின்ன வயசில் பிரகலாதராக இருக்கும்போதே அவர் மட்டும் மோட்சமடைய வந்து விரும்பாமல் இந்த உலக மக்கள் மேலே வந்து ஒரு பற்று கொண்டு ஒரு அன்பு காமிச்சு அவங்களையும் வந்து மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற ஒரே ஒரு மகா குருங்க. அவர் வந்து மனசில் நினைக்கிறது அப்படிங்கிறதே பெரும் புண்ணியம். அதை வார்த்தைகளால் வந்து நீங்கள் உண்மையிலே தமிழ் அகராதிகளை வந்து அதுக்கு நீங்கள் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் ராகவேந்திரருக்கு நிகர் ராகவேந்திரர் தான், குருவுக்கு நிகர் குரு தாங்க. ஜெகத்குரு அப்படின்னு சொல்கிறதுல அதில் மாற்று கருத்து எதுவுமே இருக்க முடியாதுங்க. இப்படி ஒரு மகா அனுபவர் கொண்ட ஒரு ஜெகத்குரு. அவரை அவரை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு நாள் முழுக்க இல்லை, இந்த ஆயுள் பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவர் அவங்கவுங்களுடைய அனுபவத்தை பற்றி பேசும்போது அப்படியே கண்ணில் ஆனந்த கண்ணீர் வருது. அது அதை வந்து என்ன சொல்கிறதுன்னு நமக்கு வந்து சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. மீண்டும் மீண்டும் அவரை வந்து நம்ம அவரை இன்னும் அவர்கிட்ட நம்ம நெருங்கி போகணும், அவர் அவர் கூட இன்னும் நம்ம லயிச்சு அவர் கூடவே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நினைவுகள், அந்த மாதிரியான ஒரு சூழல் தாங்க நமக்கு மனசில் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அதனால் வந்து அவர் அவர் ஒன்று தான் நமக்கு இந்த கலியுகத்தில் வந்து கலியுக கற்பதரு காமதேனுவாக இருந்து நமக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் நம்மளுக்கு கொடுத்து நம்மளை காக்கிற ஒரே ஒரு குரு அப்படின்னா அது குரு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய.
பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது.
குருவே சரணம். குருவே சரணம்.
பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது. பகவானே உனதருளில் என் உயிரும் அசைகிறது.